வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. நம்ம தல Ajithkumar அடுத்து யாரோட படத்துல நடிக்க போறார் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியா இருக்குது. அதற்கான ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வந்திருக்குதுங்க. அதாவது நெருங்கிய வட்டாரத்துல விசாரிச்ச வரைக்கும் 90% இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தல Ajithkumar அவர்கள் நடிப்புல 2 படங்கள் வெளியானது. விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு படமும் பிப்ரவரி மாதம் வெளியானது. அந்த படமும் ஒரு நல்ல படம் தான். ஆனா வந்து அந்த படத்துக்கான ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப ஆடியன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அந்த படம் வந்து கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இலசுகள் மனசுல வந்து பெருசா இடம் பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மனசுல இருந்துச்சு. மேலும் பாத்தீங்கன்னா அந்த படம் வந்து இப்ப குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வந்து மரண ஹிட் அடிச்சது. வெற்றிகரமா பாத்தீங்கன்னா 300 கோடிக்கு மேல வசூல் பண்ணது. தமிழ்நாட்டுல வந்து இது வரைக்கும் இருந்த எல்லா சாதனைகளையும் முறியடித்து ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் இரண்டாவது அதிக வசூல் பண்ண படம் அப்படிங்கிற சாதனையை தமிழ்நாட்டுல பண்ணியிருக்குது. இது எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி வந்து விடாமுயற்சி படம் வந்து பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லியோட கம்பேர் பண்ணும்போது அது வந்து ஒரு வசூல் ரீதியா கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அந்த படமும் கண்டென்ட் ரீதியா ஒரு நல்ல படம். எல்லாருமே சிறப்பாக கொண்டாடினாங்க. மேலும் குடும்பம் குடும்பமா அந்த படத்தையும் வந்து பார்த்தாங்க. இந்த குட் பேட் அக்லி படம் பாத்தீங்கன்னா அனைத்து தரப்பு ரசிகர்களுக்காகவும் எடுக்கப்பட்ட ஒரு படமா பாத்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி இருந்துச்சு. எல்லாருமே கொண்டாடினாங்க. ஈவன் அதர் ஆக்டரோட ஃபேன்ஸ் கூட இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு காக்கா குரூப் மட்டும்தான் இந்த படத்துக்கு சில சில நெகட்டிவ் விமர்சனங்களை பரப்பிட்டு இருந்துச்சு. அதை தவிர எல்லாருமே கொண்டாடி தீர்த்தாங்க இந்த படத்தை. அந்த காக்கா குரூப்ஸ் எல்லாம் நெகட்டிவ் பரப்புறதுக்கு காரணம் என்னன்னா ஒரு வன்மம். ஏன்னா அது அந்த வன்மம் இப்ப கிடையாது, பல வருஷமா அது தொடருது. இத்தனைக்கும் அந்த காக்கா குரூப்போட தலைவர் வந்து சினிமா விட்டு போக போறாரு, கடைசியா ஒரு படம் தான் இருக்குது. இருந்தாலும் அந்த வன்மத்தை கடைசி வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வன்மத்தால பாத்தீங்கன்னா அரசியலுக்கு அவர் போயிருக்காரு இல்லையா, அங்க வந்து Ajith ரசிகர்களோட ஓட்டை இழக்க வேண்டிய நிலையில அந்த கட்சி இருக்குது. ஏன்னா அதுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது. உடனே அவனுக்கு சொல்லுவானுங்க, இது வந்து திமுக பண்ண சதி, அதிமுக பண்ண சதி, அந்த கட்சி பண்ண சதி, அப்படி வேணும்னே வந்து பொய்ய இது பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஒரு சமூக வலைதளங்கள்ல போய் பாத்தீங்கன்னா Tvk கட்சி தொண்டர்கள், vijay fans இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து Ajith அவர்களை பற்றி நெகட்டிவ் பரப்பிக்கிட்டே வந்து ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியா அவங்களுக்கு எதிராக திரும்பும் அப்படின்னு இன்னும் அவங்க உணரல. அதாவது அவங்க உண்மையிலேயே Tvk தொண்டரா யோசிச்சாங்கன்னா அவங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இன்னும் வந்து அவங்க விசில் அடிச்சாங்க குஞ்சிகளா, விஜய் ரசிகர்களா சினிமாவில இருந்து அவங்க இன்னும் வெளியே வரவே இல்லை.
அதாவது சினிமா மோகத்துல தான் இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த மாதிரி வன்மத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. சமீபத்துல Ajithkumar வந்து padmabhusan அவார்டு வாங்கினாரு. அதை கூட விமர்சனம் பண்ணி, அதாவது எல்லாரும் போட்டுறாங்க, அதுக்கு தகுதியான மனிதர் அவரு, அதை வந்து குறை சொல்றதுக்கு இங்க எவனுக்கும் தகுதி இல்லை, எவனுக்குமே தகுதி இல்லை. அந்த padmabhusan அவார்டை பத்தி பேசுறதுக்கு எவனுக்கும் தகுதியே கிடையாது. அந்த தகுதியே இல்லாத குரூப்லாம் வந்து விஜய்க்கு தரல, Ajith துக்கு மட்டும் தந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இது வந்து ஒரு சாதாரண அவார்டு கிடையாது. இந்த அவார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்களோட பின்னணி என்ன, இவங்களோட வரலாறு என்ன, எல்லாம் தெரிஞ்சுதான் அந்த அவார்டு ஒருத்தர் கொடுப்பாங்க. சும்மா சினிமாவில் நடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. மேலும் எங்க விஜய்க்கு இந்த அவார்டு தரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசு. ஆனா வந்து Ajith துக்கு கொடுத்துட்டாங்க, நாங்க வந்து 600 கோடி 700 கோடி வசூல் பண்ணியிருக்கிறோம், முதல் நாளே 120 கோடி வசூல் பண்ணோம், எங்களுக்கு ஏன் அவார்டு தரல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது வடைக்கெல்லாம் அவார்டு தர மாட்டாங்க, சட்னி மட்டும் தான் தருவாங்க. புரிஞ்சுக்காங்க. நீங்க சொல்ற வடைக்கெல்லாம் அவார்டு கொடுக்க மாட்டாங்க, தொட்டு சாப்பிட கொஞ்சம் சட்னி கொடுப்பாங்க. அந்த சட்னி வச்சு vadai தொட்டு சாப்பிட்டு போயிட்டே இருங்க. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஆனா இருந்தாலும் நிறைய விஜய் ரசிகர்கள் Ajith தை பத்தி நல்ல விதமா பேசுறாங்க. Ajith vijay ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து இணக்கமா இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை. ஆனா சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் இந்த விஜய் ரசிகர்கள்லயே ஒரு குரூப் இருக்குது. ஒரு குரூப் வந்து அது பெரிய குரூப். அவங்க பாத்தீங்கன்னா வன்மத்தை கக்கறதுலயே ஒரு இதா இருக்காங்க. அதுதான் பாத்தீங்கன்னா அந்த Tvk கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா உருவாக போகுது. இது கண்டிப்பா 2026 எலெக்ஷன்ல கண்டிப்பா அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். நானும் நிறைய தல ரசிகர்கள்கிட்ட பேசினேன். எப்படிங்க நீங்க வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா வாய்ப்பு இல்லைங்க, ஏன்னா அவங்க ரசிகர்கள் பண்றது அந்த மாதிரி இருக்குது, தொடர்ந்து நம்மள வேணும்னே வம்பிழுக்கிறாங்க, அதனால நிச்சயமா நான் ஓட்டு போட மாட்டேன். நான் மட்டும் போடாம இருக்கிறது மட்டும் இல்ல, வேற Ajith ரசிகர் யாராவது ஓட்டு போட்டா கூட அவன் 4-5 ஓட்டாவது நான் போட விடாம பண்ணுவேன், அந்த அளவுக்கு அவங்க மேல எனக்கு கோபம் வருது அவங்க பண்ற செயலால அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். குட் பேட் அக்லி அப்படிங்கிற படம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே தமிழகமே ஃபுல்லா கொண்டாடின ஒரு படம். Ajith ரசிகர்கள் நீண்ட நாள் கழிச்சு, அதாவது விடாமுயற்சி வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 2 வருஷம் கேப்பு. விடாமுயற்சி படம் வந்து ஒரு கொண்டாட்டமான படமா இல்லைனாலும் அது ஒரு நல்ல படம். ஆனா இருந்தாலும் நம்ம செலிப்ரேஷனுக்கு ஏற்ற ஒரு படம் இல்லையே அப்படிங்கிற அந்த மன ரீதியான ஒரே ஒரு அந்த கஷ்டம் மட்டும் ரசிகர்கள் மனசுல இருந்துச்சு. அதை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அழகா இந்த கால ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி, Ajith ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை வயதுல இருந்து 50-60 வயசுல கூட இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தகுந்த ஒரு படமா, ஒரு மாஸ் படமா உருவாக்கி கெத்து காமிச்சிட்டாரு. படம் பாத்தீங்கன்னா செம்ம ஹிட்டு, அதிரி புதிரி ஹிட்டு. இப்ப என்னன்னா அடுத்து Ajith யார் படத்தில் நடிக்க போறார் அப்படிங்கிற கேள்வி வந்திருக்குது. இதற்கான பதில் என்னன்னா, Ajithkumar பாத்தீங்கன்னா இப்ப வந்து படங்கள், கார் ரேஸ் எல்லாமே கலந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்ப கூட வந்து padmabhusan அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் கூட உடனே கார் ரேஸுக்கு கிளம்பிட்டாரு.
இப்போ என்னன்னா அந்த கார் ரேஸ் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எண்டில் வந்து இந்த கார் ரேஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவர் வந்து Ajith அவர்கள் வந்து அடுத்த படத்துல வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. மேபி அந்த படத்தை யார் இயக்க போறாங்க? Ajithkumar 64வது படத்தை யார் இயக்க போறாங்க? தனுஷ் இயக்குவாரா? ஆதிக் ரவிச்சந்திரனே இயக்குவாரா? இல்ல பிரசாந்த் நீல் இயக்குவாரா? இல்ல லக்கி பாஸ்கர் படத்தை எடுத்த வெங்கி அட்லூரி இயக்குவாரா? அப்படிங்கிற பல கேள்விகள் சுத்தியும் போயிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து வந்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குட் பேட் அக்லி படம் பாத்தீங்கன்னா வசூல் ரீதியா ஹிட் அடிச்சிச்சு. அதை விட்டுருங்க, ரசிகர்களை வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்துக்கு தள்ளின ஒரு படமா இருக்குது. அது மட்டும் இல்லாம தன்னோட ரசிகரே இந்த படத்தை எடுத்திருக்காரு அப்படிங்கிற சந்தோஷமும் Ajith அவர்களுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்து அதுவும் இந்த வருடம் பாத்தீங்கன்னா அவர் ஒரு மிகச்சிறப்பான வருடம்னு சொல்லலாம். தொடர்ந்து 3 மாதங்கள்ல பாத்தீங்கன்னா 2 படங்கள் ரசிகர்களுக்கு விருந்தா வைக்கிறாரு. கார் ரேஸ் வின்னு 3 தடவை பிரைஸ் அடிக்கிறாரு. அதுல 3 பிரைஸும் பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல கார் ரேஸ் ஓட்டி ஒரு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வெற்றியா பதிவு பண்றாரு Ajith. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு படம், padmabhusan அவார்டு, பிறந்தநாள் கொண்டாட்டம், மே தின பிறந்த நாள், உழைப்பாளர் தினத்திலே பிறந்த நாள் கொண்டாட்டம், திருமண நாள் கொண்டாட்டம். அதாவது இந்த வருஷம் ஆரம்பிச்சு இப்ப 4வது 5வது மாசம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதற்குள்ளே பாத்தீங்கன்னா Ajith அவர்களுக்கு ஒரு சிறந்த வருடமா, அவரோட திரை பயணத்திலேயே அவரோட வாழ்க்கையிலேயே ஒரு சிறந்த வருடமா இந்த 2025ஆம் வருடம் வந்து பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா அவர் உச்சகட்ட மகிழ்ச்சியில இருக்கும்போது தன்னோட ரசிகன் தான் நம்ம படத்தை வந்து இயக்கி இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்கான், அதனால வந்து மீண்டும் ஆதிக்கே கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில இருக்காராம். அந்த படத்தையும் பாத்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்க இருக்கிறாங்க. மேலும் அந்த படத்துக்கும் ஜிவி பிரகாஷ் வந்து மியூசிக் போட இருக்காரு அப்படின்னு தகவல் வந்து வந்திருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர் தனுஷ் வந்து பாத்தீங்கன்னா Ajithுக்காக ஒரு கதை ரெடி பண்ணி Ajith கிட்ட போன்ல வந்து வீடியோ கால் மூலமா சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு. மேலும் அது குறித்து எந்த டெசிஷன் எடுக்கலான்னு ajithkumar வந்து ஒரு குழப்ப மனநிலையில் இருக்காரு. இன்னும் வந்து 100% வந்து கன்ஃபார்ம் பண்ணல. 90% ஆதிக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து நம்ப தகுந்த வட்டாரத்துல வந்து செய்தி வந்திருக்குது. மீதி 10% ஏன்டா சொல்லலை அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட கதையை வந்து இன்னும் முழுசா சொல்லல, அந்த லைனை வந்து வீடியோ கால் மூலமா சொல்லிட்டாங்க. மேலும் மீண்டும் அடுத்த முறை வராருல்ல Ajith, அதாவது இப்ப ஆகஸ்ட்ல வந்து ரேஸ்லாம் முடிக்கிறாருன்னா இடையிலேயே வந்து மறுபடியும் ஒருத்தர் வராரு. அப்போ வந்து இங்க வந்து தனுஷ் அவர்களோட அந்த கதை டிஸ்கஷன்லாம் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தனுஷ் அவர்களும் பாத்தீங்கன்னா இட்லி கடை படப்பிடிப்புக்காக வந்து அவரும் வெளிநாட்டுல இருக்காரு. அதனாலதான், ஏன்னா இப்ப கூட Ajith இங்க சென்னை வந்தார் இல்லையா, padmabhusan அவார்டு வாங்குறது வந்தாரு, IPL மேட்ச்லாம் பார்த்தாரு. இந்த கேப்ல கூட அந்த கதையை கேட்டுருக்கலாம். ஆனா தனுஷ் இங்க இல்ல, அவர் வந்து இட்லி கடை படப்பிடிப்புக்காக அந்த மொத்த படக்குழுவும் அங்க வெளிநாட்டுல இருக்காங்க. அந்த காரணத்தால பாத்தீங்கன்னா இப்ப கதை சொல்ல முடியாம போயிருச்சு. கண்டிப்பா வந்து இன்னும் ஓரிரு மாதங்கள்ல அந்த கதையை சொல்லிடுவாரு. ஏன்னா அந்த படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் செப்டம்பர் மாசத்துக்கு மேல தான் ஸ்டார்ட் ஆகும்.
அப்படி தனுஷ் வந்து அந்த படத்தை எடுக்கும்போது அந்த படத்தை வந்து டான் பிக்சர்ஸ் தான் வந்து தயாரிக்க போறாங்க. இந்த ரெண்டு இயக்குனர்கள் தான் இப்போ வந்து ஒரு போட்டியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை தனுஷ் இயக்கும் படத்துல Ajith வந்து நடிச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிக்கு அடுத்த படம் வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா AK65 கூட கிடைக்கலாம், இல்லைன்னா AK66 கிடைக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இடையில பிரசாந்த் நீல் இருக்காருல்ல, KGF 2 படங்களை இயக்கி மாபெரும் வசூலை குவித்த இயக்குனர் பிரசாந்த் நீல், அவரும் பாத்தீங்கன்னா Ajith துக்கு இரண்டு கதைகளை சொல்லியிருக்காரு. அதுல ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா தனி கதை. அந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா KGF 3ல என்ட்ரி ஆகி அங்க ஒரு சம்பவம் பண்ண போறாங்க. அதாவது ரெண்டு கதை சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து ஓகே நிக்குது. இப்ப பிரசாந்த் நீலோட இணையக்கூடிய படம் வந்து இப்ப ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இப்ப ஜூனியர் என்டிஆர் வச்சு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. அந்த படம் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் தான் ரிலீஸ் ஆக இருக்குது. அதற்கடுத்து சலார் 2 எடுக்க போறதாக ஒரு தகவல் வந்திருக்குது. அதனால அந்த ரெண்டு படங்களும் முடித்துட்டு மேபி Ajith துக்கு 2026 எண்டுல வந்து அந்த படத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முதல்ல வந்து ஆதிக்கு தனுஷு, அப்புறம் பிரசாந்த் நீல், இதுதான் அவரோட லைனப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இடையில லக்கி பாஸ்கர் பட இயக்குனர் வெங்கி அட்லூரி பாத்தீங்கன்னா தீவிர Ajith ரசிகர். எப்படி இங்க ஆதிக் ரவிச்சந்திரனோ அந்த மாதிரி அவரும் வந்து ஒரு தீவிர Ajith ரசிகர். அவரும் வந்து ஒரு கதையை லைன் சொல்லியிருக்காராம். அப்படி பிரசாந்த் நீலுடன் இணைய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது வெங்கி அட்லூரி அந்த படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்டிப்பா இந்த 4 இயக்குநர்களும் Ajith துடன் இணைவது உறுதி. ஆனா யார் யார் எப்ப இணைய போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நமக்கு தெரியாத ஒரு தகவலா இருக்குது. ஆனா வந்து அதற்கான அப்டேட் அடுத்தடுத்து வரும். Ajith வந்து இப்ப இந்தியாவுக்கே தெரியக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதரா மாறி நிக்கிறாரு. Car race, Padma Bhushan, good bad ugly அப்படி இப்படின்னு நிறைய, அதாவது ஏற்கனவே இந்தியா ஃபுல்லா Ajith துக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லா இருக்கிறாங்க. இப்ப அந்த கார் ரேஸ் வின் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து Ajith தை வந்து பார்த்து பெருமைப்படுறாங்க இந்தியா ஃபுல்லாவே. அதனால பாத்தீங்கன்னா இப்ப Ajith குமாருக்கு ஒரு பேன் இந்தியா ஆக்டரா வந்து மாறிட்டாரு. இப்ப அதனால பாத்தீங்கன்னா இப்ப அடுத்து அவர் எந்த இயக்குனருடன் சேர்ந்தாலுமே அந்த படம் வந்து ஒரு பேன் இந்தியா படமா ஹிட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி பார்க்கும்போது ஒரு பேன் இந்தியா நடிகருக்கு எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு போட்டி? அதனால இங்க போட்டி போறது எங்களுக்கு ஆள் தேவையில்ல. தல சாதனையின் நாயகன், தனியாகவே இறங்கி தன்னம்பிக்கையுடன் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபர். அது விளையாட்டா இருந்தாலும் சரி, சினிமாவா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, உயிரை பணயம் வைத்து வெற்றியை நிலைநாட்டும் ஒரு மாமனிதர் தான் Ajithkumar. அவருக்கு மேன்மேலும் வெற்றிகள் தொடர நம்ம வாழ்த்துக்களை கூறி இந்த வீடியோவை முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.